இப்போ சர்க்கரை போட்டு செய்த கடலைமா பர்ஃபி ரெடி. இப்படி பல விதமாக இந்த பர்ஃபி செய்யலாம். இப்போ Besan BURFI, அதாவது கடலை மாவில் பர்ஃபி செய்ய போகிறேன். இப்போ 2 கப் கடலை மாவு எடுத்து வச்சிருக்கிறேன். இதை சாதுவாக வறுக்க வேணும். இப்போ நெய் விட்டு கொள்கிறேன். 1.5 கப் நெய். இப்போ 1 கப் சர்க்கரை போட்டுக்கொள்கிறேன். இப்போ 1 கப் மாண்டா அரை கப் சர்க்கரை. ஏலக்காய் பவுடர். இப்போ ரவை போட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் ஆங்கர்மா. நான் கொஞ்சம் வறுத்த கஜுவை பவுடர் பண்ணி போட்டிருக்கிறேன். உங்கள்கிட்ட கட் பண்ண பாதாம் இருந்தால் அதுவும் போடலாம். மெல்லிசு மெல்லிசாக வெட்டின பாதாம் விற்கிது, அதுவும் மேலே தூவலாம். இப்போ கடலைமா அல்வா ரெடி.
இப்போ சாரி ப்ளவுஸ் தைச்சிருக்கிறேன் பைப்பிங் வச்சு. இப்போ இது முன் ஓப்பன் இனி தைக்க வேணும். ஜாயின் பண்ணணும் ரெண்டு பக்கமும். இதுக்கு இதுலேயும் ஒரு துணி எடுத்து வச்சிருக்கிறேன். இதையும் இதில் ஜாயின் பண்ணணும். இப்போ கையுக்கு வந்து இது வந்து சாரியில் வந்த துணி பத்தாது. அப்போ நான் கையுக்கு இப்படி ஒரு துணி வாங்கி இப்போ வெட்டித்தான் இந்த கையுக்கு வச்சிருக்கிறேன். இந்த துணி வந்து சாரியில் வந்தது காணாது. இப்படி வீட்டில் இருக்க இந்த சாரி ப்ளவுஸ் தைக்கலாம், பொழுதும் போகும். ஜஸ்வினி செய்த ஹோம்ஒர்க். 5 வயசு இப்படி செய்வா. அந்த நாளே பிள்ளைகள் இப்படி செய்ய மாட்டுது. வேற எப்படி பின் பண்ணி இருக்கிறாள்ன்ட்டு. Pre school work sheet அதெல்லாம் இப்படி நிரப்பணும் பாருங்க. ஏயை கொண்டு வந்து ஆப்பிளில் விட்டுருக்குறா, பி பனானாவில் விட்டுருக்குறா, எஸ் ஸ்ட்ராபெரி. இங்கே பியை கொண்டு வந்து இப்படி கொண்டு வந்து பைனாப்பிளில் விட்டுருக்குறாள். இப்போ டபிள்யூ வந்தால் வாட்டர்மெலன். இந்த ஸ்பெல்லிங்கை பார்த்து இதில் போட வேணும். இப்போ PIG big, HAT hat என்றெல்லாம் போடுறாள்.
5 years old. வெளிநாட்டில் உள்ள பிள்ளைகளுக்கு கொஞ்சம் திறமை இப்படித்தான் இருக்கும். படித்து வருங்கள். இப்படி நீங்கள் எங்கட ஊர்கள்லேயும் பிள்ளைகளை டிவியில் பார்த்து சின்ன பிள்ளைகள ப்ரோக்ராம் போட்டு படிப்பிச்சா படித்து வருங்கள் பிள்ளைகள். இந்த சாரி ப்ளவுஸுக்கு பொங்கு சுருகு கை வச்சிருக்கிறேன். Kindergarten work sheet 5 years ஓல்டுக்கு கொடுத்திருக்கிறோம். இது ஜாஸ்வினின்ற ஒர்க் ஷீட்.